அதனாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் யோவான் பதினான்காம் அதிகாரத்திலே ஒரு சில வசனத்தை நாம் வாசித்து அதில் இருக்கிற ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபித்து நாம் முடிக்க போறோம். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இந்த யோவான் பதினாலு பதினாலு மறக்காதீங்க, பதினாலு பதினாலு யோவான் பதினாலு பதினாலுல இந்த வசனம் வந்து அநேக சண்டே கிளாஸ்ல எல்லா இடத்துலயும் சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப பிள்ளைகளுக்கு அது மனசுல பதியணும்னுட்டு. அப்ப என்னன்னு, என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். அப்ப நம்ம அதுக்காக செபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நான் இதை கேட்கிறேன், உம்முடைய நாமத்தினால நான் இதை கேட்கிறேன், இதை செய்யுங்கன்னு சொல்லி குருட்டுத்தனமா விசுவாசித்து கேட்க கற்றுக்கொள்வோம். அதை ஜெபமா மாற்றுவோம். ஆண்டவரே, இந்த வசனம் யோவான் பதினாலு பதினாலின் படி என் வாழ்க்கையில நான் எதை கேட்டாலும் நீ செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு நீ ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது நிச்சயமாக கிடைக்கும். இது நடந்த ஒரு ரெண்டு சம்பவத்தை கூறி நான் செய்திக்குள்ள போறேன். ஒண்ணு, ரஷ்யாவில கடவுளே இல்லை என்ற ஒரு கொள்கை உள்ள நாடு, கம்யூனிஸ்ட் தேசம். அந்த கம்யூனிஸ்ட் தேசத்துல நடந்த ஒரு சம்பவம். ஒரு பிள்ளை மரத்து மேல ஏறி, ஒரு கிட்டத்தட்ட ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. அவன் மரத்து மேல ஏறி ஏதோ சம்திங் விளையாடிட்டு இருக்கும்போது தலைகீழாக கவுந்து கீழே விழுறான். கவுந்து அப்படியே தலை வந்து சும்மா அப்படியே தரையில படுற மாதிரி விழுந்துட்டான். விழுந்தாக்கா ஹெட் இன்ஜுரி, தலையெல்லாம் அப்படியே சுக்கு நூறு ஆயிடுச்சு, மண்டையில இருக்கிற எலும்பெல்லாம் உடஞ்சிருச்சு. அவனை ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க, கோமா ஸ்டேஜில் இருக்கிறான், மூச்சை இழந்துடுறான். அவங்க அம்மா மட்டும்தான் அவங்களுக்கு, தகப்பன் இல்லை, மற்ற சகோதரர்களும் கிடையாது. ஒரே ஒரு பையனை அந்த அம்மா விடவை விதவை வைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தோன்னே டாக்டர்னா ரொம்ப சீரியஸான கண்டிஷன் தான். அவ்வளோ ஹைட்ல இருந்து அவன் தலைக்குப்புற விழுந்திருக்கிறதுனால தலையில பலமாக அடிபட்டிருக்கிறது, மூளையெல்லாம் அந்த எலும்புகள்லாம் உடைந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் தையல் போடணும் என்று தையலை சுத்தி போட்டு தலையில ஃபுல்லா கட்டை கட்டி அப்படியே கோமா ஸ்டேஜ்ல பையனை படுக்க வச்சிருக்கிறாங்க. முப்பத்து மணி முப்பத்தி மணி முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
பார்த்தா அவன் கண்ணு விழித்து பார்க்கல. இந்த அம்மா ரொம்ப எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்றாங்க. அடுத்த முப்பத்தி முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகும்னு திரும்பவும் மூணு தடவை முப்பத்தி ஆறு மணி நேரம் முப்பத்தி ஆறு மணி நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்ணு விழிக்கல. அப்படின்னா எத்தனை நாள் ஆகும்னு பார்த்துங்க. இந்த அம்மாவுக்கு நோ ஹோப் குறைஞ்சிருச்சு. சரி, புள்ள பிழைக்க மாட்டானோ என்னவோ தெரியல, எப்படியாவது பிழைச்சானுமே. டாக்டருங்க எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்றாங்க, அவங்களால முடிஞ்சா முடிகிற எத்தனையும் முயற்சி பண்ணிட்டாங்க, எல்லாம் முயற்சி பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல ஒன்றும் வழி இல்லை, கையை விரிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் இந்த முப்பத்தாறு மணி நேரம் டைம், இதுக்கு மேல உன் பையன் கண்ணை திறக்கலன்னா நீ அவனை மார்ச்சில் வச்சுட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டாங்க. செத்து போயிட்டான்னு அர்த்தம், டிக்ளேர் பண்றோம் அப்படின்ட்டு. இந்த அம்மா அந்த வார்த்தை சொன்ன உடனே எங்களால முடிஞ்ச எல்லா இன்ஜெக்ஷன் போட்டோம், எல்லா இதுவும் பண்ணிட்டோம், அது செயல்படலை, மூளை செயல்படலை, மூளை செயல்பட்டாதான் அவன் வந்து எல்லாமே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஹார்ட் பீட் மட்டும் இருக்குது, என்ன செய்யறது? ம் மூளையில அந்த ரத்த கசிவு ஏதோ சம்திங் என்ன செய்யுதுன்னு தெரியல, எங்களால ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. என்ன இப்போ கண்ணை இயற்கையா திறந்தாதான் உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படின்ட்டாங்க. இந்த அம்மா அன்னைக்கு நைட்டு தான் சிந்திச்சுதான், ஆண்டவரே, அதாவது கம்யூனிஸ்ட் தேசத்துல கடவுள் கிடையாது, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பத்தியே பேசக்கூடாது, எல்லாமே இயற்கை, எல்லாமே அப்படிதான் தோணுச்சுன்னு சொல்லி தர ஒரு கம்யூனிஸ்ட் கொள்கையில இருக்கிற அந்த அந்த அம்மா சின்ன வயசுல, அவங்க அஞ்சு வயசுல இருக்கும்போது, அப்ப கம்யூனிஸ்ட் தேசம் வந்து இப்ப கம்யூனிஸ்ட் தேசமாக ரஷ்யா இல்லை, அப்ப பொதுவான தேசமா இருந்ததுனால நிறைய மிஷினரிகள் வந்து அவங்க ஊர்ல இயேசுவை பத்தி பேசியிருக்கிறாங்க. இது சண்டே கிளாஸ்ல போய் இயேசுவை பத்தி கேட்டிருக்குது. அப்ப அவங்க வந்து சொன்ன இயேசுன்ற பேர்லாம் மறந்துடுச்சு அதுக்கு. ஆனா இந்த வார்த்தை மட்டும், என் நாமத்தினால எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்ற வசனம் மட்டும் மறக்கல. அதுக்கு பதினாலு பதினாலு யோவான் பதினாலு பதினாலு மறக்கல. என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னாரு. அப்ப சொல்லி கொடுத்தாங்களே ஒரு தெய்வத்தை குறித்து பேரை, அந்த பேரை கூட மறந்துட்டோமே, ஏன்னா அவ்வளவு சின்ன வயசு. ஆனா இது ஞாபகம் இருக்குது, என் நாமத்தினால என்னை எதை கேட்டாலும் அந்த இயேசுன்னு வந்து போச்சு. அதுக்கப்புறம் ஞாபகம், ஓ இயேசு. ஆனா இங்க இயேசுவை குறித்து டிக்ளேர் பண்ணக்கூடாது, யாரும் அறிக்கையிடக்கூடாது, இதுதான் இன்னைக்கு நாட்டினுடைய சட்டம். ஆனா இதுக்கு சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தது, அதுக்கப்புறம் எல்லாமே பேன் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா நைட்டு மூளையில போய் விடிய விடிய இயேசுவே உம்முடைய நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே, என் பிள்ளைக்கு உசுர் பிச்சை தாங்க, உயிரை கொடுங்க, உயிரை கொடுங்க, உயிரை கொடுங்க. டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க, எனக்கு உயிரை கொடுங்க, உன் நாமத்தினால கேட்கிறேன், இயேசுவின் நாமத்தினால உனக்கு ஜீவன் வரட்டும், இயேசுவின் நாமத்தினால உனக்கு உயிர் வரட்டும்னு அழுது மன்றாடி விடிய விடிய ஜெபம் பண்ணாங்க. ஒரு ஃபைன் மார்னிங் நல்லா விடிஞ்சிருச்சு. காலையில ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
அந்த அம்மா அதை முட்டி போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த சின்ன சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்த இந்த வசனத்தை வச்சு வச்சு சொல்லி ஜெபம் பண்ணுது. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ வந்து ஷோல்டரை தொடுறாங்க. திரும்பி பார்த்தா பிள்ளை ஏந்திச்சு நிக்கிறான் ஐயா. அதோட இல்ல, தலையில இருக்கிற கட்டெல்லாம் காணோம், நார்மலா நிக்கிறான். எப்படி நிக்கிறான்? என்னடா நடந்ததுன்னா, ஒருத்தர் தாடி வச்சுட்டு ஒரு வெள்ளை அங்கி போட்டு ஒருத்தர் வந்தாரு, தாத்தா மாதிரி வந்து என்னை தொட்டாரு. மகனை ஏந்திரினாரு, ஏந்திரிச்சேன். தலையில இருக்கிற கட்டெல்லாம் அவர் அவுத்தாரு. அவுத்துட்டு நீ நல்லா இட்ட அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டாரு. இது நடந்த சம்பவம். டாக்டர் வந்து ஆச்சரியப்பட்டுட்டு, இந்த தையல் போட்டாங்களே, அந்த தையல் பிரிக்கல இன்னும், புரியுதா? இன்னர் தையல் எக்ஸ்டர்னல் தையல்னு ரெண்டு தையல் போடுவோம் நாங்க. இன்னர் லேயர் ஒண்ணு, அது வந்து கழுத்துல போடுவோம், அது பிரிக்க மாட்டோம். வெளியில போடுற தையல் வந்து கண்ணுக்கு தெரியும், அது வந்து நரம்புல போடுற தையல். அது அதை வந்து கட் பண்ணி தான் எடுப்போங்க எட்டாம் நாள். ஆனா அந்த தையல் போட்ட வடு கிடையாது, தையல் போட்ட இடம் கிடையாது. அத்தனை தையல் மண்டையை சுத்தி போட்டாங்க, கட்டு போட்டுருக்குறாங்க, ஒரு தையலும் இல்லை. சும்மா எப்படி நார்மலா இருப்பானோ அத மாதிரி நார்மலான ஒரு மண்டை, நார்மலான ஒரு பாடியில இருக்கிறான். அவன் ஆச்சரியமா அவர் வந்தாரு, என்னை தொட்டாரு, அவருதான் இயேசுன்னு சொன்னாருன்னா. ஆண்டவராகிய இயேசு. அந்த டாக்டர்லாம் அசந்துட்டாங்க. That is a miracle. நாங்க அதனால இந்த அம்மானுடைய ஒரு சின்ன சண்டே கிளாஸ்ல கேட்ட அந்த ஜெபம், அந்த என்னுடைய நாமத்தினால எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்ன அந்த வாக்கு தத்துவம், அதை வந்து ஆண்டவர் நிறைவேற்றினார் என்று பார்க்கிறோம். நம்ம அதுதான் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, யோவான் பதினாலு பதினாலின் படி என் வாழ்க்கையில செய்யுங்கப்பா, நான் இதை கேட்கிறேன். நீ ஜெபிச்சா உனக்கு ஆண்டவர் நிச்சயமா தருவார். நம்ம ஜெபிக்கிறது கிடையாது, பெரும்பாலான நம்ம அதை மறந்துடுறோம். உண்மையில இன்னைக்கு இன்னொரு சம்பவத்தை, இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுவேன். பாம்பேல பாம்பேல ஒரு அம்மா சண்டே கிளாஸ் நடத்தா போவோமா, ஒரு மப்சலுக்கு, ஒரு ஒரு குடிசை வாழ் மக்கள் பகுதியில போய் சண்டே கிளாஸ் எடுக்குமா. ஒரு நூறு பிள்ளைங்க வருமாங்க. நூறு பிள்ளைங்க மத்தியில இது சண்டே கிளாஸ் எடுத்துட்டு ஆண்டவரை பத்தி பேசிட்டு வருமா. அன்னைக்கு பார்த்து இதே யோவான் பதினாலு பதினாலு அதை சொல்லி கொடுக்குது. என் நாமத்தின் நிமித்தம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை நான் செய்வேன் என்று ஆண்டுடைய வாக்கு. நம்ம எதை வேணாலும் கேட்கலாம், நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஜெபத்தோட நம்ம கேட்கும்போது ஆண்டவர் அதை கட்டாயம் தருவாரு அப்படின்னு என்னென்ன சொல்லிச்சோ அதை வச்சு இந்த வசனத்தை வைத்து என்னென்னலாம் சொல்லிச்சோ சொல்லி முடிச்சிருச்சு. அப்ப முடிச்ச பிறகு ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற ஒருத்தவன் முடிஞ்சிருச்சு. இப்ப சண்டே கிளாஸ் முடிய போகுது, முதல்ல ப்ரேயர் பண்ணி முடிக்க போறான்.
அந்த ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற ஒரு பையன், டீச்சர் டீச்சர் எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், ஏசப்பா எனக்கு லட்டு தருவாரா, லட்டு கேட்டா அப்படின்னு கேட்டுக்கிறான். கட்டாயம் இவங்க என்ன செய்ய முடியும், கட்டாயம் தருவாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்ப அதை பத்தி தானே இவங்க போதிச்சுக்கிறாங்க, டீச் பண்ணிக்கிறாங்க. கட்டாயம் தருவாரு அப்படின்னு சொன்னாங்க. மத்தவெல்லாம் கேலி கிண்டல் பண்ணாங்க. அந்த மீதி இருக்கிற பசங்க பிள்ளைங்க எல்லாம் இவனை பார்த்து, ஏய் பாடுறா, மூஞ்ச பாடுறா, இவருக்கு பர்த்டேவா, அவருக்கு லட்டு கேட்டாங்க ஏசுநாதர் தருவாராம், இப்ப தருவாரா லட்டு அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிறாங்க. அந்த சிரிச்சுட்டாங்க, அகாகான்னு சிரிச்சுட்டாங்க எல்லாம். இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இந்த டீச்சர் வந்து தன்னுடைய சொன்ன இந்த வச வசனத்தை இந்த உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக நீங்கெல்லாம் கம்முன்னு இருங்க, ஆண்டவர் நிச்சயமா செய்வாரு, அந்த வசனம் நிச்சயமா நிறைவேறும், நீ கேள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேட்டு விட்டுட்டு இவங்க ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் போது இவங்க மனசு பதறுது. என்ன பதறுதுன்னா, ஆண்டவரே இவன் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா கூட ஒரு ஆளை போய் விட்டு என்ன செய்யலாம், போய் லட்டை வாங்கிட்டு வர்றது கொடுத்துருக்கலாம். இப்ப கிளாஸ் முடிய போது எல்லாமே முடிகிற ஸ்டேஜ்ல இவன் வந்து சொல்றான். இப்ப இவன் நம்பிக்கை வீண் போகக்கூடாது. ஆனா நீ நானும் சொல்லிட்டேன், என் நாமத்தினால நீங்க எதை கேட்கிறீங்களோ அதை நான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்லிட்டாரு. தேவன் இன்னைக்கும் நேற்று இன்றும் என்று மாறாதவன் வேற சொல்லிக்கிறேன், இன்னைக்கும் உயிருள்ள தேவன் சொல்லிக்கிறேன். இவனுடைய ஆசையை நிறைவேற்றுங்கன்னு இவங்களும் கெஞ்ச ஆரம்பிச்சாங்களாம், கலங்க ஆரம்பிச்சாங்களாம். அவனும் ஜெபிக்க ஆரம்பிச்சானாம். ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஜெபம் இன்னும் முடியல, எல்லாம் கண்ணு மூடிட்டு ஜெபிச்சுட்டே இருக்கிறாங்க. அன்பால பொத்துன்னு ஒரு சத்தம் கேட்டுதான். இவங்களுக்கு எல்லாருக்குமே கேட்டிருக்கு அந்த சத்தம். அந்த சத்தம் கேட்ட உடனே அந்த பையனுடைய மடியில ஏதோ விழுந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்கு. அவன் கண்ணை திறந்து பார்த்தா ஒரு பாக்கெட்ல லட்டு இருந்தது, ஒரே ஒரு லட்டு. இப்படி மேல பார்த்தா ஒரு காக்கா பறந்து போயிட்டு இருக்கு. இவன் சொல்றான், கத்துறான், டீச்சர் எனக்கு லட்டு கொடுத்துட்டாரு, ஆண்டவர் லட்டு கொடுத்துட்டாரு அப்படின்றான். என்னடான்னு எல்லாம் கண்ணை திறந்து பார்த்தா ஒரு காக்கா பறந்து போகுது. அவங்களை கிராஸ் பண்ணி, டீச்சர் இந்த பொத்துன்னு சத்தம் கேட்டது, நான் கண்ணை திறந்து பார்த்தா லட்டு என் மடியில வந்து விழுந்து இருந்தது, மேல பார்த்தா ஒரு காக்கா பறந்து போச்சு, அதை போது பாரு அந்த காக்கா அப்படின்றான். அன்பாலே காக்காவை கொண்டு லட்டை கொடுத்த தேவன். அந்த டீச்சர் அழுதுதான் பாரு, தேம்பி தேம்பி அழுதுட்டு ஆண்டவர் இந்த சிறு பிள்ளைகளுடைய ஜெபத்தை கூட கேட்கிறாரு. அப் அந்த விசுவாசம் நமக்குள்ள, இந்த விசுவாசத்தோடு நம்ம கேட்கும் போது அன்பாலே நேற்றைய செய்தி அதுதான். இன்னைக்கு பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, உன் விசுவாசத்தை நீ என்ன செய், அளந்து பாருன்றாரு, பரீட்சை வச்சு பாரு. நமக்குள்ள எவ்வளவு விசுவாசம் இருக்குன்றத நம்ம அறியாமலே இருக்கிறோம். பாங்க, இன்னைக்கு ஒவ்வொருவரும் அதை டெஸ்ட் பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நம்ம அதை பண்றதே கிடையாது. இன்னைக்கு இந்த பிள்ளை அவன் பிளைண்டா விசுவாசித்து அவன் முழு நம்பிக்கையோட கேட்கும் போது ஆண்டவர் அவனுடைய கூக்குரலையும் அவனுடைய ஜபத்தையும் கேட்டு இன்னைக்கு என்ன செஞ்சாரு? காக்கா எங்கேயோ எடுத்திருக்கோம், ஆனா இவன் இந்த மாதிரி கேட்பான்றது தெரியாது. ஆனா இவன் பக்கம் கொண்டு வந்து அதை போட வச்சுட்டு போயிட்டாரா இல்லையா? அன்பா இல்லையா? அதுதான் என் விசுவாசம். பரீட்சை பண்ணி பாருங்க, உங்க விசுவாசம் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுங்க. உண்மையிலே நடந்த சம்பவம். எனக்கு அசிஸ்டண்டா இருந்து ஒரு பாஸ்டர், அவர் மந்திரவாதியா இருந்து ஏசுக்குள்ள வந்தவர். அவரு அவர் வீட்டுல வறுமை தாண்டவம் ஆடுது. நான் திடீர்னு போறேன் அவங்க வீட்டுல ஏவுதலின் படி, ஆண்டவருடைய ஏவுதலின் படி நான் அந்த வீட்டுக்கு போய் ஜெபிக்கிறதுக்கு போறேன். அப்ப அந்த வீட்டம்மா, அவருடைய மனைவி வந்து அழுதுகிட்டே என்கிட்ட ஒரு சாட்சி சொன்னாங்க, பிரதர் இன்னைக்கு வறுமை தாண்டவம் ஆடுது, நாங்க கடன் பிரச்சனையில இருக்கிறோம், இன்னைக்கு தோரம்பயிர் வாங்குறதுக்கு காசு கிடையாது, நீங்க சொன்ன இந்த வசனம் எனக்கு எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே, பதினாலு பதினாலு இந்த லட்டு உருண்டையை பத்தி சொன்னீங்களே, அதை நான் மனசுல வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு ஜெபிச்சேன், ஆண்டவரே தோரம்பயிர் வைக்கிறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது, இதே தோரம்பயிர் தாரால் தான் எங்க பாஸ்டர் நீங்க சந்திச்சீங்க, எனக்கு இன்னைக்கு தோரம்பயிர் இல்லை, நீங்க தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சேன். தோட்டத்துல காக்கா கத்துற சத்தம் கேட்டுது. என்ன இந்த நேரத்துல நான் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது காக்கா கத்துதே என்னன்னு தெரியலையேன்னு ஒரு காக்காவை அனுப்பிச்சு என்ன போஷிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி போஷிக்கிறேன்னு திறந்து பார்த்தேன். தோரம்பயிர் பாக்கெட்டு என் தோட்டத்து வாசப்படியில கிடக்குது, காக்கா உட்காந்து கத்தின்னு கிடக்குதுன்னு. இது நடந்த சம்பவம். அதுதாங்க என்னையும் காக்கா கொண்டு போஷித்ததை நான் அனுபவித்தேன் என்று சொன்னான். அன்பாலே ஆண்டவர் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த வசனம் உயிருள்ள வசனம், உண்மையான வசனம். இன்னைக்கு காலையில ஒரு குரூப்புக்கு நான் குரூப்புக்கு நான் வார்த்தை கொடுத்தேன். யோவான் நான்காம் அதிகாரம் நினைக்கிறேன். அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அவர் சொல்றார், பத்தாவது வசனத்தை படிங்க, நாலு பத்துல, இயேசு கிறிஸ்து அவளுக்கு பிரதியுத்தரம் பண்ணி, தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தாய் என்று உன்னிடத்திலே கேட்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்திலே கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். அன்பாலே, இன்னார் என்று அறிந்து இயேசுனால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் அல்மைட்டி காட். இன்னார் என்று அறிந்து நீ அவர்கிட்ட கேட்ட ஜீவ தண்ணீரை கொடுத்த, உயிருள்ள தண்ணீர். இன்னைக்கு உயிருள்ள தண்ணீர் எது தெரியுமா? ஆண்டுடைய வார்த்தை தாங்க. இந்த யோவான் பதினாலு பதினாலு தான் ஜீவ தண்ணீர். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகளுக்கு அது ஜீவ தண்ணீராக உயிருள்ள வசனமாக அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த விசுவாசத்தை பொறுத்து தான் இருக்கிறது. அன்பால விசுவாசம் இல்லாமல் நான் கேட்கும் போது அது செத்த வசனத்துக்கு சமமாக செத்த ஒரு ஒரு வசனம், அவ்வளவுதான்.
ஆனா நீ உயிரோட அந்த விசுவாசத்தோடு நீ ஜெயிக்க ஜெபிக்கும் பொழுது அது ஜீவனை பெற்று அது உனக்குள்ள அது கிரியை செய்கிறது என்று பார்த்தோம். நேற்று கூட நம்ம பார்த்தோம், ரெண்டு ராணுவ வீரர்கள் நடு தீவுல காட்டுல இறங்கிட்டாங்க, பெட்ரோல் இல்லாம அந்த ராணுவ விமானம் இறங்கிடுச்சு. அதுல ஒருத்தவன் இயேசுவை அறியாதவன், ஒருத்தவன் இயேசுவை அறிந்தவன். நீ எப்ப பார்த்தாலும் முச்ச நீ ஜெபிக்கிறல்ல, இப்ப போய் ஜெபியா பெட்ரோல் தருவாரா? அதுலயும் பிளைனுக்கு போகணும்னா ஒயிட் பெட்ரோல் வேணும், வெறும் சாதா பெட்ரோல் தருவாரா உங்க தேவன்? அதே போல இவன் ஜெபிச்சான். அன்பாலே ஒரு பீப்பா மிதந்துட்டு வந்தது அவங்களுடைய திசையை நோக்கி. அதுல திறந்து பார்த்தாக்கா ஒயிட் பெட்ரோல் இருக்கு. அந்த வியட்நாம் போர் நடக்கும் போது அந்த நாட்டுல ஒயிட் பெட்ரோலை வந்து சங்கிலியில கட்டி கடல்ல போட்டுருவாங்களாம். அதுல ஒரு பீப்பால இந்த சங்கிலி அறுந்துகிட்டு இவங்க பக்கம் வந்திருக்குது. அன்பாலே அந்த திக்கு தெரியாத காட்டுல அந்த ஒயிட் பெட்ரோல் வந்ததை பார்த்துட்டு அந்த நாத்திகன் அந்த கடவுளே இல்லைன்ற இயேசு ஏற்றுக்கொண்டான். இந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு நீ நானும் ஜெபிக்கிறோமா? அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா? ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு ஒரு ஒரு அதிசயத்தை செய்வாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த யோவான் பதினாலு பதினாலின் படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்க வாழ்க்கையில விசுவாசத்தோடு நாங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன தேவன் எங்களுக்கு ஆண்டவரே நீர் நிச்சயமாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை உயிர்ப்பிக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே அதுல ஜீவன் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு உம்மிடத்திலே மன்றாடி கேட்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன தேவனே, நாங்கள் கேட்கிறதை நீர் கொடுக்க போகிற இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கேட்டு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு எங்களுக்கு தாங்கப்பா. எங்களுக்கும் ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்யுங்க. அப்படியா செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you. அன்பார்ந்த.